ஆனா நம்ம nifty fifty இண்டெக்ஸ்லயே பார்க்கும்போது அதிகமான மார்க்கெட் கேப் இருக்கிற நல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற ஸ்டாக்ஸ் தானே சார் அதுல இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் அது கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாம போறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்றீங்க?
ஏன்னா ஐம்பது ஸ்டாக் இருக்குன்னா nifty fifty ஐம்பது ஸ்டாக்ல ஐம்பதுமே உங்களுக்கு மேலே போகாது.
ஓகே
ஸோ இப்போ ஃபண்ட் மேனேஜரோட திறன் என்ன, அவர்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுக்குறீங்கன்னா அவர் ஐம்பது ஸ்டாக்கையும் வாங்க மாட்டார், அதே வெயிட்டேஜில் வாங்க மாட்டார். எந்த ஸ்டாக் வந்து மேலே போகும் அப்படின்னு நினைக்கிறாரோ அந்த ஸ்டாக்கை தான் அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து வாங்க போறாரு. சில ஸ்டாக் வாங்காமே இருப்பார். ஸோ இது வந்து நீங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய சாய்ஸ். இந்த ஐம்பதுமே மேலே போகும் அப்படின்றது வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைச்சல், அன்லஸ் அது ரொம்ப பில்லு புல்லிஷ் டைமாக இருந்ததுன்னா மட்டும்.
ஓகே.
பட் ஒரு ஃபண்ட் மேனேஜர் அவருடைய திறனை வச்சு இதில் ஐம்பதுல இந்த முப்பது தான் போகும் அப்படின்னும் போது அவருடைய எபிலிட்டியோ இல்லை ஒரு ரிசர்ச் அனாலிஸ்ட் கொடுக்கக்கூடிய அவருக்கு கொடுக்கக்கூடிய பக்கபலத்தையோ நம்ம நம்புறது நல்லது தானே.
இன்னொரு பக்கம் நம்ம இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி நல்லா இருக்கு அப்படின்னு நீங்களும் பேசுனீங்க. ஸோ ஒரு போர்ட்ஃபோலியோல கண்டிப்பா இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு அலோகேஷன் தரணுமா சார்?
நிச்சயமா வேணுன்றது கிடையாது. ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்ட்ல அலோகேஷன் தரணும்.
ஓகே
இண்டெக்ஸ்ன்றது ஒரு டைவர்சிஃபைடு. ஸோ இண்டெக்ஸ்ன்றது லார்ஜர் செக்டார்ஸ் வந்து சூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு இது. ஏன்னா எல்லா மேஜர் செக்டார்ஸ்க்கும் அதுக்கு வந்து ஒரு ஒரு பங்கு இருக்கும் அதில். பட் சின்ன சின்ன செக்டார்ஸ் அதில் இருக்காது. ஸோ டைவர்சிஃபைட் ஃபண்டில் இருந்தாலே அந்த விஷயங்கள் பார்க்க முடியும். டைவர்சிஃபைட் ஃபண்டு இருக்கிற ஒரு விஷயமோ இல்லை இண்டெக்ஸ் ஃபண்டையோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேசிக் டைவர்சிஃபிகேஷன் வேணும்னா நிச்சயமாக இண்டெக்ஸ் ஃபண்ட் வைக்கணும். ஈக்விட்டி அஸ் அசெட் கிளாஸ் நீங்கள் வச்சுக்கணும் லாங்கர் ரன்னுக்கு.
ஓகே.
அதுக்கு இண்டெக்ஸ் ஃபண்டு ஒரு டூல், வேற ஒன்றுமே கிடையாது. அது இண்டெக்ஸ் தான் வேணும் அப்படின்றது கிடையாது. பட் வந்து நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டை ஒரு டூலாக யூஸ்.
நிறைய பிகினர் ஸ்டார்ட் பண்ணும்போது இண்டெக்ஸ் ஃபண்ட்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க பண்றாங்க அப்படின்னு பேசணும். ஸோ எந்த டைம்ல அவங்க இண்டெக்ஸ் ஃபண்ட் போதும் அப்படின்னு மற்ற ஃபண்டுக்கு ஸ்விட்ச் ஆகிறத அவங்க கரெக்டா எப்போ டிசைட் பண்ணணும் சார்?
ஒன்று அவங்களுக்கு வந்து அதோடைய திறன் வேணும். என்ன எந்த ஃபண்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது அப்படின்றது தெரியணும். ஸோ அந்த அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து அந்த ஃபண்ட்ஸை சூஸ் பண்ண முடியும். அவங்க கன்சிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியது, ரெகுலராக ரோலிங் ரிட்டர்ன்ஸில் பெட்டராக கொடுத்துட்டு இருக்க ஃபண்ட்ஸு, ஓரளவுக்கு வாலட்டைலிட்டி கம்மியாக இருந்து அதே நேரத்தில் அவுட் பர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு இருக்கக்கூடியது, ஸ்ட்ராட்டஜிஸ் நல்லா இருக்கக்கூடிய ஃபண்ட், இந்த மாதிரி ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா பெட்டர். இல்லை படித்து தெரிஞ்சுக்கிட்டாருன்னா பெட்டர். இல்லை ஒரு கன்சல்டன்ட் கிட்ட அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அதுவும் பெட்டர். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து டெஃபினட்டாக அவங்க சூஸ் பண்ணலாம். பட் ஒரு லாங்கர் ட்ரெண்டுக்கு அவங்க வந்து ஒரு டைவர்சிஃபைட் ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
நம்ம கோல்டோட டெட் ஃபண்ட்ஸோடலாம் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டை கம்பேர் பண்ணி பேசணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் இந்த ப்ளூ சிப் ஃபண்ட்ஸோ இல்லை லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸோ, ஸோ அவங்களும் கிட்டத்தட்ட இதே கம்பெனிஸ் தான் இருக்க போறாங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியுமா சார்?
நிச்சயமாக பண்ணலாம். சில நேரத்தில் வந்து ப்ளூ சிப்பை விட வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னென்னா ப்ளூ சிப் ஃபண்ட்ஸ் வந்து சில நேரத்தில் அதே லெவலில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கும். சில செக் செக்மெண்ட்ஸ் மட்டும்தான் போகும். அதாவது இண்டெக்ஸில் ஒரு ஒரு சில ஸ்டாக்ஸ் மட்டும்தான் மேலே ஏறும்.
ஓகே.
அந்த நேரத்தில் வந்து இண்டெக்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், ஓவரால் ப்ளூ சிப் ஃபண்ட்ஸ் வந்து பண்ணாது. ஸோ இது வந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. பட் லாங் ரன்ல அது ஈவன் அவுட் ஆகிடும், பெரிய இது இருக்காது. லாங் ரன்ல அந்த ஃபண்ட்ஸும் வந்து பெட்டராக வந்துடும்.
ஸோ எங்கே அவங்களுக்கு ஒரு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும்னா, ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டு அப்படின்னாங்கன்னா எயிட்டி பர்சன்ட் மினிமம் வந்து ப்ளூ சிப் ஸ்டாக்ல இருக்கணும் அப்படின்றது நம்ம ஒரு ஒரு விஷயமா பார்க்குறோம். இருபது பர்சன்ட் அவங்க வந்து வேற ஒரு செக்மெண்ட்டும் எடுத்துகிட்டு வர முடியும். மேபி நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய செக்மெண்ட்ஸை எடுத்துகிட்டு வர முடியும்.
ஓகே.
அதில் அவங்க ஒரு ஆல்ஃபா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த இந்த லார்ஜ் கேப்லேயே சில ஸ்டாக்ஸ்க்கு ஹையர் வெயிட்டேஜ் கொடுத்து அதுலேயும் அவுட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒரு இன்டெக்ஸ் ஃபண்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டுனா என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமா நான் நோட் பண்ணிக்கணும் சார்?
மெயினாக வந்து அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்க்கணும்.
ம்.
அவங்களோட வந்து ட்ராக்கிங் எரர்னு ஒன்று சொல்லுவாங்க. ட்ராக்கிங் எரர் அப்படின்னா ஒரு இண்டெக்ஸ் இப்படி போயிட்டுருக்கு, இண்டெக்ஸை ட்ராக் பண்ணி வரக்கூடிய நீங்கள் எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
இந்த ட்ராக்கிங்லேருந்து ரொம்ப டீவியேஷன் வரக்கூடாது. ட்ராக்கிங் எரர் குறைவாக இருக்கக்கூடியது வந்து இண்டெக்ஸை தழுவி ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். ட்ராக்கிங் எரர் அதிகமாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது விஷயம் வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றது, அந்த அந்த ஃபண்ட் வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதாவது ஒரு லார்ஜ் ஒரு நல்ல மேனேஜர்ஸோ இல்லை நல்ல ஒரு ஸ்பான்சர்ஸோ இருக்காங்களா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க சூஸ் பண்ணி.
இதெல்லாம் இண்டெக்ஸ் ஃபண்டுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்க்கறதா இல்ல எந்த ஃபண்ட் சூஸ் பண்ணாலும் இதே criteria வச்சுக்கணும்?
Tracking error mostly index ஃபண்டுக்கு பார்ப்போம்.
ஓகே.
இல்லை மற்ற இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடியதெல்லாம் வந்து ஜென்ரலாக பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து டைவர்ஸ் ஃபண்டில் கிடைக்கும். பட் ட்ராக்கிங் எரர்ன்றது வந்து எக்ஸ்க்ளூசிவாக இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு பார்ப்போம்.
ஓகே. இப்போ நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன், எனக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணணுமா, இல்ல ஒரு எக்ஸ்ப்ளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கறதுக்காக மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்காக ஒருத்தவங்க இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணலாமா?
பேசிக்காக எனக்கு ஈக்விட்டி அப்படின்ற ஒரு அசெட் கிளாஸ்க்கு போகணும், பட் அதிகமாக தெரியாது, இது என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்போஷர்.
ஓகே.
எனக்கு வந்து நான் வந்து இண்டெக்ஸை தழுவி எனக்கு ரிட்டர்ன் இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தாலே அவங்க இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். அது வந்து அவங்களுக்கு ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாக இருக்கலாம், தப்பு இல்லை. அது வந்து ஒரு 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 ஸ்டார்டிங் ஒரு ஸ்டேஜ் அப்படின்றது ஒரு ஒரு விஷயம். அந்த நேரத்துலேருந்து அவங்க வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிராஜுவலாக படித்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் தென் இன்னும் மற்ற இதில் டைவர்சிஃபை பண்ணலாம்.
இப்போ நம்ம நியூஸஸ்லாம் பார்க்குறோம், மார்க்கெட் வந்து இந்த வருஷத்துக்குள்ள டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிராஸ் பண்ணிரும், ஆல் டைம் ஹை கிராஸ் பண்ணிரும், இன்னும் அடுத்த ஃபைவ் இயர்ஸ்ல மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்கு போயிடும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நியூஸஸை பேஸ் பண்ணி அப்போ இண்டெக்ஸும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி நான் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
நிச்சயமாக அந்த இண்டெக்ஸ் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறதே வந்து இப்போ அடுத்த வருஷம் இப்போ சே இண்டெக்ஸ் வந்து இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சாயிரத்தில் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து முப்பதாயிரத்தை தொடும் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரத்து வந்து இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்.
ம்.
ஸோ இந்த இருபது பர்சன்ட் ரிட்டர்ன் மூணு வருஷம் அப்படின்னும் போது நீங்கள் ஆவரேஜாக ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்து ஆறு ஆறு ஏழு பர்சன்ட் சொல்கிறீங்க. ஒரு ரெண்டு வருஷம் என்னென்னா பத்து பர்சன்ட் ரிட்டர்ன். ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னும் போது பண்ண முடியும். பட் ஆவரேஜாக ஒரு இண்டெக்ஸோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கண்ட்ரியோட ஜிடிபி க்ரோத் எவ்வளோ இருக்கோ ப்ளஸ் அதோட இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன், இது ரெண்டுத்தையும் சேர்ந்து இருக்கக்கூடியது வந்து ஒவ்வொரு லாங் பீரியட் ஆஃப் டைம் இதுதான் ரிட்டர்ன்ஸாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த இதில் வந்து வந்துடும், மீன் வந்து அந்த லெவலுக்கு வந்துடும், அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம்.
நீங்க சொன்னீங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட இண்டெக்ஸ் வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத சொன்னீங்க. ஸோ அதை பார்த்துட்டு நான் வெளிநாடுகள்ல, குறிப்பா யூஎஸ்ல இல்ல சிங்கப்பூர் மாதிரியான கண்ட்ரீஸ்ல அவங்களோட இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா? அவ்வளோ எக்ஸ்போஷர் ஒருத்தங்களுக்கு தேவைதானா?
ஏன்னா அங்கே என்னென்னா அவுட் பர்ஃபார்மிங் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ஃபண்ட் மேனேஜரால் அவுட் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப கஷ்டம்.
Okay
ஏன்னா பெரிய கம்பெனிஸ் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் நல்ல வளர்ச்சி கொடுத்துட்ருக்கோம். இந்த சின்ன கம்பெனிஸ் சில நேரத்தில் பெட்டராக இருக்கும், சில நேரங்களில் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. ஸோ நிறைய ஃபண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா இண்டெக்ஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அங்கே வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது ஒரு பெஞ்ச் மார்க்.
okay
so நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் வந்து இண்டெக்ஸை வந்து ஒரு குறிக்கோளாகவே வச்சு சொல்லுவாங்க, நீங்கள் எதுக்கு டைவர்சிஃபைட் பண்ணுறீங்க, நிறைய எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ஸ்லலாம் போகாதீங்க, இண்டெக்ஸை இது பண்ணுங்க, அது உங்களை பார்த்துக்கும் அப்படின்வாங்க. ஸோ அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா வந்து வளர்ந்த நாடுகளில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறைவு. இங்கே வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் ஆகிட்டு இருக்கு, நிறைய கம்பெனிஸ் வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டெஃபினட்டாக ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அதிகமாக இருக்கும்.
okay.
அடுத்து வரக்கூடிய ஒரு டிகேட் மேபி நல்ல ஒரு கம்பெனிஸ் எல்லாம் லிஸ்ட் ஆகலாம். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்கும்போது அந்த டாப் ஐம்பது மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்காம கொஞ்சம் கூட டைவர்சிஃபை பண்ணலாம். டாப் ஐம்பதுன்றது நான் லார்ஜ் கேப் இண்டெக்ஸை சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸை சூஸ் பண்ணீங்கன்னா ஐநூறு கம்பெனிஸ் இருக்குது. பட் ஐநூறு கம்பெனிஸ் இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் வந்து வந்து ரொம்ப குறைவு இந்தியாவில். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அந்த கேட்டகரியிலே அதிகமாக இருக்கக்கூடியது வந்து லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டு, அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் தான். இந்த ஃபண்ட்ஸ் தான் உங்களுக்கு அதிகமாக அவைலபிளாக இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸும் ஒரு ஃபண்டில் வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
யூஸ்வலாக நம்ம டைவர்சிஃபிகேஷன் எல்லாமே பேசுகிறோம். ஆனால் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக கேட்குறேன். இப்போ உங்கள் கையில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு ஒன்று கோல்டு இல்லை இண்டெக்ஸ் ஃபண்ட், இதில் தான் ரெண்டில் ஏதாவது ஒன்றில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் உங்கள் உங்களோட சாய்ஸ் என்னவா இருக்கும் சார்?
இப்போது எந்த டைம் பீரியடுக்காக நான் இன் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
Okay
என்ன தேவைக்காக இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றதும் இம்பார்ட்டன்ட். ஸோ என்னுடைய சாய்ஸ் அப்படின்னா நான் அசட் அலோகேஷனுக்கு போவேன்.
okay
ஈக்விட்டின்றது ஒரு அஸ் அசட்டு, கோல்டுன்றது இன்னொரு ஒரு அசட். ஸோ இது ரெண்டும் காம்பினேஷன் கிடையாது. என்னோட சாய்ஸில் வந்து எயிட்டி பர்சன்ட் இதில் பண்ணிவிட்டு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் கோல்டில் பண்ணுவேன்.
gold. Okay okay.
so இது என்னோட பர்சனல் சாய்ஸ். But ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட சாய்ஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க இன்வெஸ்ட்.
அதே மாதிரி டெட் ஃபண்ட்ஸ் இன்னொரு பக்கம் இண்டெக்ஸ் ஃபண்ட், இதில் எது என்ன சாய்ஸ் இருக்கும் சார்?
சரி, டெட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அசட் கிளாஸ். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டெட் வந்து ரொம்ப மோசமான அசட் கிளாஸ் கிடையாது. லாங் டேர்மில் டெட் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணும். பட் லிக்விடிட்டிக்கு வந்து டெட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அசட் கிளாஸ். ஏன் அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் நீங்கள் ஒன் இயர் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் வந்து நெகட்டிவ், சரி நெகட்டிவ் அஞ்சு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. டெட் வந்து பாசிட்டிவ் ஒரு ஆறு ஏழு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. என்ன அவுட் பர்ஃபார்மன்ஸ்? நான் மைனஸ் ஃபைவ் ப்ளஸ் செவன் அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் வந்து அந்த அசட் கிளாஸ் வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. போன வருஷம் இதே நேரத்தில் ஈக்விட்டி தான் பெஸ்ட் அப்படின்னு சொன்னேன்னா அந்த நேரத்தில் பன்னெண்டு பர்சன்ட் நீங்கள் இழந்திருக்கீங்க இல்லையா இந்த ஒரு வருஷத்தில். ஸோ அசட் அலோகேஷன் எங்கே வருது அப்படின்னா எல்லா நேரத்துலையும் எல்லா அசட் கிளாஸும் ஒரே சீராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காது. ஒரே அசட் கிளாஸ் வந்து எல்லா வருஷமும் வந்து டாப்பரில் இருக்காது.
ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சாய்ஸ் எடுத்துக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு தேவையான கோல்ஸ் வந்து ரொம்ப குறுகிய கால கோல்ஸ். ஸோ ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது, உங்கள் குழந்தைக்காக ஃபீஸ் கட்ட போகிறீங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஈக்விட்டியில் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அந்த பணம் வந்து டெஃபினட்டாக வந்து லிக்விட் ஃபண்ட்ஸில் தான் இருக்கணும். அந்த பணத்தை நீங்கள் வந்து லிக்விட் ஃபண்ட்ஸில் வச்சுக்கலாம். ஸோ எந்த கோல் உங்களுக்கு வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணாவது ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் என்னென்னா, ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிப்பீங்க.
ஓகே.
இப்போ எல்லா பணமும் வந்து ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஈக்விட்டி பங்கு மார்க்கெட், பங்கு சந்தை வந்து ஒரு பெரிய வீழ்ச்சியை பார்க்குது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணுது உங்களுக்கு, பணம் வேணும் இல்லையா? ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்க பணம் எல்லாமே வந்து மார்க்கெட்டில் இருந்தது என்னன்னா, எங்கே எக்ஸ்ட்ரா கேஷ் இருக்க போகுது? அப்போ கொஞ்சம் கேஷை கையில் இருந்தது என்னன்னா டெஃபினட்டாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கும் அசெட் அலோகேஷன் தேவை.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாமே தவிர நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் ஈக்விட்டியில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. Equity best asset class for long term இல்லைன்னு சொல்லலை. பட் ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் வந்து வேறு வேறு அசெட் கிளாஸை யூஸ் பண்ணணும்.
அடுத்தது இதே மாதிரி நான் fixed deposits versus index fund அப்படின்னு கேட்டால் அதுக்கு எப்படி சார்? அதுக்கும் இதே அலோகேஷன் தானா?
ஆமாம், ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு பாண்டு தானே. நீங்கள் சொல்லக்கூடியது வந்து ஒரு பாண்ட் ஃபண்டுக்கும் ஃபிக்ஸட் டெபாசிட்க்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்சஸ் என்ன வந்து லாக்இன் பீரியட் தான்.
ஓகே.
அது தவிர வேறு ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. நம்ம ஈக்விட்டி டெட்டுன்னு புரிஞ்சுக்கணுமே தவிர ஃபண்ட்ஸுன்றதை விட்டுட்டு நம்ம ஈக்விட்டி டெட்டுன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஓகே. அகெயின் நான் ஃபண்ட்ஸ்குள்ளேயே கே கம்பேர் பண்ணோன்னா இப்போ ப்ளூ சிப் ஃபண்ட்ஸ் இன்னொரு பக்கம் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ், இதில் என்ன சாய்ஸ் இருக்கும் சார்?
சரி, இப்போ ப்ளூ சிப் ஃபண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சில ஃபண்ட்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரொம்ப பெரிய இது தேவையில்லை அப்படின்னா நான் இண்டெக்ஸ் ஃபண்டே சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது அப்படின்னு தெரியும். பட் வந்து லார்ஜ் கேப் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து simplest choice, right?
Okay.
But சில ஃபண்ட் மேனேஜர்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக அவுட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது தெரிஞ்சதுன்னா அதை சூஸ் பண்ணலாம்.
Thank you sir, thank you so much.
ரொம்ப ரொம்ப நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.